Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் சமூக ஆர்வலர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
காசால நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய படங்களை பார்த்தோம். ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தெல்லாம் ஆதரவு வந்தது. ஏன் அமெரிக்காவுக்குள்ளேயே யுஎஸ் இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழலாம் பார்த்தோம். இடையில குழந்தைங்க அந்த பசிக்கு ஏங்குற மாதிரியான படங்கள்லாம் ரொம்ப மோசமான படங்கள் வந்தது. சாப்பாடு கொடுக்குற இடத்துல குண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரிலாம் செய்திகள் தொடர்ச்சியாக வந்தது. இப்போ காசாவுடைய நிலவரம் என்ன? இஸ்ரேல் எப்படி இருக்கு?
காசாங்கிற அந்த பகுதி பாலஸ்தீனம் எடுத்துக்கொண்டால் நமக்கு ஏற்கனவே பேசியிருக்கோம். மேற்கு கரை, gaza, ரம்லா நகர், அதெல்லாம் இப்போ இல்லை, சுருங்கி gaza தான் பலஸ்தீனம் அப்படின்னு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு பகுதி மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. அதில் 23 லட்சம் பேர், அது இன்னும் குறைஞ்சிருக்கும், 20 லட்சமாக குறைஞ்சிருக்கும். இந்த மக்களுடைய நிலைமை இப்போ எப்படின்னா, நம்ம இது சம்பந்தமாக பல்வேறு பிரச்சனைகளை பேசியிருக்கோம். ஈரான் இஸ்ரேல் சண்டையை பற்றி பேசினோம், லெபனானுக்கும் இஸ்ரேலுக்குள்ள பிரச்சனையை பேசினோம், ஹிஸ்புல்லா அதெல்லாம் இப்போ எல்லாம் ஓஞ்சு போயிருக்கு. காசால இருக்கின்ற ஹமாஸுமே சண்டை போட மாதிரி தெரியல. அந்த மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, செத்துக்கிட்டு இருக்காங்கிறத ஐரோப்பிய யூனியன் நாடுகள் பேச தொடங்கி காட்சிகளை பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் ஐக்கிய நாடுகள் சபையை சார்ந்த பல்வேறு அலுவலர்கள் அங்கிருந்து வெளியே வந்துட்டு அங்கே மோசமாக இருக்க நிலைமை, காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னதை பார்த்தோம். நேற்று என்ன ஒரு செய்தினா, நெத்தன்யாகு எடுத்த ஒரு முடிவு என்னன்னா, இனி காசாவை வந்து காலதாமதப்படுத்தாமல் அழிச்சிடணும். ஏன்னா அவருமே 5 முறைக்கு மேல் பிரதமராக இருக்கிறார். ஏஜ் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 70 வயசை தாண்டி போயிட்டு இருக்கு, 75 வயசு சொல்கிறாங்க. தன்னுடைய காலத்திற்குள் ஒரு அகண்ட இஸ்ரேலை அறிவிக்க வேண்டும் என்று ஒரு தீராத வெறியோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. எங்கெல்லாம் போர் நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து அமைதி ஏற்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு ட்ரம்ப் பாலஸ்தீனத்தில் அமைதி ஏற்படுத்த பெரிய முயற்சி எடுக்கல. ஏன்னா இஸ்ரேல், இவர் சொல்லி இஸ்ரேல் கேட்கக்கூடிய இடத்துலையும் இல்லை. ஈரான் இஸ்ரேல் சண்டையவே நிப்பாட்டினாங்க. ஆனால் பாலஸ்தீனத்தில் காசால தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கிற சூழலை பார்க்குறோம். நேற்று வந்த செய்தி என்னன்னா, தினம் தினம் நூற்றுக்கணக்கான பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்பாவிகள். எப்படின்னா, சாப்பாடு வாங்க போகிற இடத்துல ஒன்றும் ஹமாஸோட இவங்க சண்டை போடலாம் இல்லை, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு துப்பாக்கி சண்டையெல்லாம் நடக்கல. அப்பாவிகள் போய் சாப்பாடு வாங்கக்கூடிய இடத்துல அந்த கண்டெய்னர் வந்து இறங்கின உடனே ஒரு நூற்றுக்கணக்கான பேர் கூடுற இடத்துல குண்டு தூக்கி போடுறான். அப்போ உணவு வாங்குற இடத்துல குண்டு போட்டு சாகுறான். ஒன்று. இரண்டாவது முக்கியமான விஷயம், உணவில்லாமல் செத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் முக்கியம். உணவே இல்லை. அங்கு வேலை பார்த்த ஒரு மருத்துவர் சொன்ன செய்தி, தலையில குண்டடிப்பட்டு சாகிறவர்களை விட உணவில்லாமல் சாபவர்கள் தான் அதிகம் அப்படிங்கிற ஒன்று. சில தினங்களுக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று வெளியே வந்தது. வெள்ளிக்கிழமை ஒரு ஆலிம் வந்து பயன் செய்கிறார். உங்க பள்ளிவாசல்ல பார்ப்பீங்க, ஜும்மா தொழுகை.
ஜும்மா தொழுகைக்கு
ஜும்மா தொழுகையும் போது ஒரு பயன் செய்யும் பொழுது அவர் சொல்கிறார், எனக்கு கூடுதலாக பேசுவதற்கு உடம்புல சக்தி இல்லை, என்றால் நான் சாப்பிடவில்லை, நீங்களும் அதை கேட்பதற்கு சக்தி இல்லாமல் இருக்கிறீர்கள், நீங்கள் உணவில்லாமல் பசியில் இருக்கிறீங்க, அதனால் என்னுடைய உரையை நான் சுருக்கமாக முடிக்கிறேன் என்று சொல்கிறார். இதுதான் அங்கே நீங்கள் வந்து நடக்கின்ற ஒரு நிகழ்வுகளுக்கான ஒரு சாம்பிள். ஒரு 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 பள்ளிவாசலில் இருக்கின்ற ஒரு இமாம் பயன் செய்யும்போது எனக்கு சாப்பாடு இல்லை, நான் வந்து ரொம்ப நேரம் பேச முடியலை, எனக்கு உங்களுக்கு அதை கேட்க முடியாது, நீங்களும் பட்னியாக தான் இருப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சுன்னா நிலைமை என்ன?
அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு.
அங்கு இருக்கின்ற குழந்தைகள் 10ல் 4 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன், உணவை நிறுத்திட்டாங்க. அந்த மக்கள் காலியாக அந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்றாங்க. அவங்கள ஏதாவது ஒரு வகையில சாகடிக்கணும் ஒரு முடிவுக்கு நெதன்யாகு வந்துட்டார். எப்படிப்பட்ட ஒரு அரக்கத்தனமான ஒரு முடிவு, உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு, இதை நிறுத்த முடியலையா அப்படின்னு. இதுதான் கடந்த வாரம் வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த டிக்ளரேஷன் கொண்டு வந்த போது இந்தியா உட்பட இந்தியா மீண்டும் வந்து இஸ்ரேல் இதில் வந்து மனம் மாறிக்கணும், பாலஸ்தீனத்துக்கு தனி நாடாக டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள். அதை விட சமீபத்தில் வருகின்ற செய்திகள் என்னன்னா, ஐரோப்பிய நாடுகளில் நடக்கின்ற பேரணிகள்.
ஆமாம், ஆஸ்திரேலியாவில்
இப்போ நேற்று ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் பெரும் கூட்டம் இஸ்ரேலுக்கு எதிராக, நெதன்யாவுக்கு எதிராக. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும். இவர்களெல்லாம் ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவளித்தவர்கள் தான், அல்லது அமைதியாக இருந்தவர்கள். ஆஸ்திரேலியா எனக்கு தெரிஞ்சு ஆதரவும் கொடுக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்காத நாடு. இங்கிலாந்துல அப்படித்தான் ஒரு பேரணி நடந்துச்சு சில தினங்களுக்கு முன்பு. இது என்ன அப்படின்ட்டு நம்ம போய் பார்த்தோம் என்றால், இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளில் இந்த புள்ளி விவரம் சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியா எடுத்துக்கங்க. ஆஸ்திரேலியால கிறிஸ்துவத்துக்கு அடுத்தபடியாக, கிறிஸ்துவத்தை நம்புகின்றவர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற மக்கள் சதவீதம் கடவுள் மறுப்பாளர்கள் என்று செய்தி சொல்றாங்க. 30 விழுக்காடு ஆஸ்திரேலியால கடவுள் மறுப்பாளர்கள். ஆனா கிறிஸ்துவனா இருப்பான், கிறிஸ்துவ நாடு கிறிஸ்துவர்களா இருப்பாங்க, அவன் கடவுள் மறுப்பாளராக இருக்கான்.
அது கிறிஸ்தவ நாடு தானே அது. ம் ம்.
இங்கிலாந்துல 15 விழுக்காடு மக்கள் கடவுள் மறுப்பாளராக மாறிட்டாங்க இன்னைக்கு. அது காரணமாக என்ன ஆச்சுன்னா, அந்த இஸ்ரேல், அந்த ஜெருசலம், அந்த மத நம்பிக்கை எல்லாம் இன்னைக்கு கடந்து அவர்கள் இன்னைக்கு என்ன எங்க போயிட்டாங்கன்னா, எவன் கஷ்டப்படுறானோ அவனுக்கு ஆதரவு அப்படின்னு போயிட்டாங்க.
எவன் கஷ்டப்படுறான், எவன் பாதிக்கப்படுறான் பார்த்துட்டான்.
அது பெரிய போராட்டமாக இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் பிரான்ஸ்ல வந்து இன்னைக்கு பெரிய போராட்டம் நடத்தி அந்த பிரான்ஸுடைய பிரசிடென்ட் வந்து இஸ்ரேல் வந்து இந்த முடிவை சீக்கிரம் எடுக்கணும் சொன்னது, பாலஸ்தீனத்தை வந்து தனியாக டிக்ளேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு இறையாண்மை மிக்க நாடாக கொடுத்துடணும்னு சொல்லும்போது தான் நெதன்யாகு சொன்னது, நீங்கள் மீண்டும் சிலுவை யுத்தத்தை ஆரம்பிக்கிறீங்களான்னு கேட்டதெல்லாம். அப்போ ஐரோப்பிய நாடுகள் மீண்டும் சிலுவை யுத்தத்தை ஆரம்பிக்கிறார்களான்னு கேட்குறாங்க. இப்போ முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரே நாடு அமெரிக்கா மட்டும்தான். அந்த இடத்துக்கு நகர்ந்துடுச்சு. சில ஒரு அமெரிக்காவை சார்பு நாடுகள் ஒரு 7-8 நாடு இருக்கும். இந்த 10 நாடுகளை தவிர உலக நாடுகள் அனைத்துமே இன்னைக்கு வந்து இஸ்ரேலில் படுகின்ற துன்பத்தை பார்த்து இன்னைக்கு பதபதைத்து தான் பேசிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த பேரணி. முன்னாடிலாம் இந்த பேரணிக்கெல்லாம் வந்து பெருசா நடக்காத, அனுமதி இருக்காது, பேரணிக்கு வரமாட்டாங்க மக்கள். இன்னைக்கு சிட்னில ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக இன்னைக்கு போறாங்க அப்படின்னா இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது, அது முக்கியம். இப்ப இந்த ஜெருசலத்துல விஷயத்துக்கு வரேன். ஜெருசலத்தில் நெதன்யாகு என்ன சொல்லிட்டாருன்னா, நேற்று பேசும்பொழுது, இனி காசாவிற்கு என்று இனிமே ஒரு விஷயம் இல்லை, அது எங்கள் நாடு, அந்த மக்கள் வந்து ஒன்று இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் பட்னியால் சாகட்டும், இல்லை என்றால் அவர்கள் செத்து மடியட்டும்னு சொல்லியிருக்கார். இப்போ இது என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்? அப்போ உணவை தடுக்கின்ற வேலையை செய்யறாங்க. இது ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்காது. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, இன்னும் 15 மாதங்களுக்குள், 15 மாதங்கள் தான் டைம், இன்னும் 15 மாதங்களுள் gaza மக்கள் செத்து மடிந்து விடுவார்கள் சொல்லியிருக்காங்க.
gaza மக்கள் பசியால சாகட்டும்னு நெதன்யாகு சொல்றாரு.
அதுக்குள்ள முடிஞ்சிடும், நாங்கள் இந்த நிலப்பரப்பை முழுமையாக நாங்கள் வந்து சமப்படுத்தி விடுவோம், அது வந்து ஒரே நாடாக மாறிவிடும், யாரும் இல்லை. அதற்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இப்போ ஏற்கனவே அந்த இவருடைய பணைய கைதிகள் அங்கே இருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் பேரை கொண்டாந்து கொடுத்தாங்க. ஒரு பண கைதியை கொடுத்தா இவங்க வந்து ஒரு 1000 பேரை வெளியிட்டாங்க. ஏன்னா ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் சிறையில் இருக்காங்க, அது வேற இந்த பக்கம் இருக்காங்க. அது போன்ற ஒரு அக்ரிமெண்ட் ஏற்பட்ட காலகட்டத்தில் அந்த உடன்படிக்கை முறிந்து போச்சு. ஏன்னா இது நியாயமா படலை அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பணைய கைதிகள் எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்காங்களான்னு கூட தெரியாது. ஆனால் தரை வழியாக நாங்கள் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று நெத்தன்யாகு நேற்று உத்தரவிட்டிருக்கிறார். உடனே அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த கட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள், இஸ்ரேல் கார்ட்ஸை தவிர, அப்படி நம்ம வந்து தரை வழியாக தாக்குதல் நடத்தினால் அந்த பணைய கைதிகளும் செத்துருவாங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காரு நெத்தன்யாகு, இது எல்லாமே வெளியே வந்த செய்தி தான், ஒன்றும் மறைப்பான செய்தி இல்லை. இது போன்று பேசக்கூடிய அதிகாரிகள் பதவி விட்டு விலகி போயிட்டு வேற ஆளுக்கு வழி கொடுங்க, தரைவழி தாக்குதலை ஆரம்பிங்க. ஒரு பக்கம் பட்னியால் சாகட்டும், ஒரு பக்கம் மருந்து இல்லாம சாகட்டும். ஏன்னா குண்டடிப்பட்டு குண்டை எடுக்க கூட முடியல, அதுக்கு மருந்து இல்லை. இன்னொரு பக்கம் தரைவழி தாக்குதலை ஆரம்பிங்க. 15 மாதத்திற்குள் நீங்கள் முழுமையாக காசாவை அழித்து விடணும், 20 லட்சம் பேரையும். அந்த ஒன்று சரண்டர் ஆகி நாங்கள் இஸ்ரேலை ஏற்றுக்கொண்டால் சரி, இல்லை என்றால் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறட்டும். அவர்கள் தாராளமாக நாட்டை விட்டு வெளியேறட்டும், நம்ம அனுமதி கொடுப்போம்.
எந்த நாடை ஏற்றுக்குவோம் எல்லாரையும்? ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி சொன்னார், லிபியாவில் போய் இருங்கன்னு சொன்னார், கத்தாரில் போய் இருங்கன்னு சொன்னார். கத்தார் முடியாதுன்ட்டாங்க. ஆனால் லிபியா வந்து ஒன்றும் பதில் பேசலை. காரணம், லிபியா முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய கைப்பாவையாக இன்னைக்கு இருக்கு. அப்போ இருந்த கடாஃபி மாதிரி இல்லை. கடாஃபி காலத்தில் அமெரிக்காவுக்கு எவ்வளோ பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தாருங்கிறத பார்த்தோம். ஆனால் அதே அமெரிக்காவை நம்பி தான் கடாஃபி கொல்லப்பட்ட காட்சியை பார்த்தோம். இன்னைக்கு லிபியா அமெரிக்காவுடைய கைப்பாவையாக இருக்கு. அங்கே போய் குடியேற்றம் செய்யலாங்கிற ஒரு ஐடியாவை கொடுத்ததே ட்ரம்ப் தான். அதை ஏற்றுக்கொண்டு போனவர்கள் போங்கன்னு சொல்றாங்க. அதுல கொஞ்சம் பேர் போயிருக்கான். உயிருக்கு பயந்து எல்லாரும் இருக்க மாட்டாங்கல்ல. ஆனால் 95 விழுக்காடு மக்கள் அந்த நாட்டை விட்டு போகல, செத்துக்கிட்டு இருக்கான் தினம் தினம். இப்ப இந்த கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கூடி இருக்கு. அங்க எப்பவுமே இந்த கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிற செய்தி பார்க்கிறோம். ஆனால் கடந்த ஒரு வாரமாக வருகின்ற செய்தி அதிகாரப்பூர்வமான செய்தியை நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்படுறாங்க. அப்ப அதிகாரமற்ற எத்தனை பேர் கொல்லப்படுவாங்க? அப்ப தினம் தினம் கொல்லப்படுவதும் அவர்களுடைய அடக்கம் செய்கிற நிகழ்வை மட்டும்தான் இன்னைக்கு அந்த பாலஸ்தீனம் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை சாப்பாடு தான் பாலஸ்தீனத்தில் இப்பொழுது மக்களுக்கு ஒருவேளை சாப்பாடு தான். அதுவும் கோதுமை மாவு மட்டும்தான் அங்கே போகுது. பாலும் கோதுமை மாவும், வேற பொருள் இல்லை. அந்த கோதுமை மாவையும் பாலையும் சாப்பிட்டு கொண்டு தான் அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. வேற ஒண்ணுமே இல்லை. சுகாதாரமான குடிநீர் இல்லை, தண்ணீர் இல்லை. தண்ணீர் சுகாதாரம் இல்லாத காரணமாக இன்னைக்கு நோய் தொற்று, உலகிலே அதிகமான நோய் தொற்று இன்னைக்கு காசால தான் இருக்கு. ஊட்டச்சத்து கிடையாது. அதை விட கொடுமை, அந்த மருத்துவர் சொன்ன செய்தி, கர்ப்பிணி பெண்களுடைய நிலைமை படுகின்ற நிலை வந்து சொல்ல முடியாத துயரம். அவர்களுக்கு வந்து ஒரு சிசரின் பண்ண முடியல, மருந்து இல்லை. அப்போ வந்து இயற்கையான பிரசவம் தான் நடத்த முடியும். அந்த குழந்தை பிறந்த உடனே அதுக்கான செய்யக்கூடிய வேலை எதுவும் பண்ண முடியல. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலில் gaza இருக்கிறது. கொஞ்சம் கூட அந்த ஈவு இரக்கமற்ற இடத்திற்கு நெதன்யாகு போய்விட்டார். 10 ஹிட்லரை சமமான ஒருத்தராக இன்னைக்கு போயிட்டார். யாரை வேணாலும் கொல்லலாம் அப்படிங்கிற உத்தரவை ராணுவத்துக்கு கொடுத்துட்டாங்க. கேட்க கேள்வி இல்லை, நாதி இல்லை.
ஆனால் மற்ற நாடுகள்லாம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போராட்டம்.
157 நாடுகள் இன்னைக்கு தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. அதை எதையும் அமெரிக்கா சட்டம் பண்ணலை, இஸ்ரேல் சட்டம் பண்ணலை. இன்னைக்கு இந்த போராட்டம் ஐரோப்பிய நாடுகளில் வெடித்திருக்கிறது. ஈரான் இது இங்கிலாந்துல வந்து போராட்டம் நடத்தினாங்க ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக. இங்கிலாந்துல பெரும் போராட்டம் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலிய தூதரகத்தையே தூக்கிடுங்கன்னு. அதே அளவிட அதிகமாக இன்னைக்கு வந்து சிட்னியில, ஏன்னால் ஆஸ்திரேலியாவில் இப்படி நடக்கல. ஏன்னால் ஆஸ்திரேலியாவில் இதுவரை வந்து பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பான மனநிலை மக்கள் இல்லை. முதன்முறையாக இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் இந்த எதிர்ப்பு மனநிலை வலுத்திருக்கிறது. அது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு அந்த தூதரகத்தையே எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரேலுங்கிற நாட்டிற்கு ஒரு காலத்துல தென்னாப்பிரிக்காவுக்கு நம்ம கொடுத்தோம் தெரியுமா, உலக நாடுகள்லாம் ஒதுக்கி வச்சாங்கல்ல, அது நிறவெறிக்காக, இனவெறியுடைய பிரச்சனைக்காக.
ஆமா ஆமா ஆமா.
சொல்லப்போனால் அதை செய்தது வெள்ளைக்காரர் தான், பாதிக்கப்பட்டது கருப்பின மக்கள் தான். ஆனாலும் ஐரோப்பிய நாடுகள் ஒதுக்கி வச்சாங்க. அது நீங்க பார்க்கணும்.
ம்
ஐரோப்பிய நாடுகள் வெள்ளையர்கள் தான், ஆனா ஏத்துக்காம ஒதுக்கி வச்சாங்க, தாங்க முடியாம.
ம். ஆமா ஆமா.
அந்த தாங்க முடியாத துயரம் இன்னைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
இஸ்ரேலை ஒதுக்கி வைக்கணும்னு. இன்னும் சொல்ல போனா பிரான்ஸ்ல வந்து யூத மக்கள் இருக்காங்க, இங்கிலாந்துல யூதர்கள் இருக்காங்க, அவர்களே பாதி பேர் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக இருக்காங்க. இப்படிலாம் ஒரு மனுஷங்களை கொண்டுட்டு நாங்க போய் இருக்கணுமா? ஏன்னா அவனுக்கும் அடிப்படையில ஒரு மனிதாபிமானம் கொஞ்சம் இருக்கணும்ல, வேணான்னு அவனும் கலந்துக்கிறான். கடவுள் மறுப்பாளர்களும் உள்ள போய் நிற்கிறாங்க. இன்னைக்கு வந்து மதத்தை விட மனிதநேயம் பெருசுன்னு சொல்லி அடுத்த இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு பெரும் எதிர்ப்பு உலகத்துல இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறாங்க, பாலஸ்தீனத்துக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துருங்க, ஒண்ணு, உங்களோட எந்த பிரச்சனைக்கு வரமாட்டாங்க. இரண்டாவது, 1967 போருக்கு அப்புறம் நீங்க பிடிச்சி வச்ச இடத்த கொடுத்துருங்க, மேற்கு கரையை விட்டு வெளியே வந்துருங்க, இந்த போலாண்டை விட்டு வெளியே வந்துருங்க, சில பகுதிகள் எகிப்தோட சில பகுதிகள் சினாய் பகுதிகளை விட்டு வெளியே வந்துருங்க, ஜோர்டானுடைய சில பகுதிகளை விட்டு வெளியே வந்துருங்க. இதை ஜோர்டானும் கேட்குது. அப்ப இதை விட்டு வந்து விட்டால் இரண்டு நாடுகளும் சுதந்திரமான ஒரு இறையாண்மைமிக்க நாடுகளாக இருந்துட்டு போங்களேன் அப்படிங்கிற இடத்துக்கு போவதை நெத்தன்யாகு அடியோடு மறுக்கிறார். நாங்கள் வந்து அகண்ட இந்த இஸ்ரேல் தான் எங்களுடைய நாடு, இது நாங்கள் விட்டு கொடுப்பதாக இல்லை. அமெரிக்காவுடைய இந்த துணையின் காரணமாக தான் அவரால் இப்படி பேச முடியுது. அதான் உண்மை. இப்ப ஏன் மற்ற நாடுகள் உள்ள போக முடியலன்னா, பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்க முடியாதனால இப்ப ரெண்டு நாடு சண்டை மாதிரி பார்க்க முடியல. ஹமாஸையே தீவிரவாத இயக்கமாக தானே அவங்க நாடுகள் சித்தரித்து வைக்கிறாங்க. இப்ப இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ அதுல மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றால் பாலஸ்தீனம் ஒரு தனி நாடு என்று ஐரோப்பிய யூனியன் முதலில் அங்கீகரித்து டிக்ளரேஷன் கொடுக்கணும், ஐக்கிய நாடுகள் சபையில கொடுக்கணும்.
அங்கீகரிக்கப்படும்.
இப்போ இன்னைக்கு இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் அதை வந்து உடனே செய்யுங்கன்னு சொல்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மனமாற்றம் வந்து இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க வந்து அப்படி அறிவித்து விடுவார்கள் என்ற பயத்தின் காரணமாக அதற்கு முன்பாக காசாவை அழித்து விட வேண்டும் என்று நெதன்யாகு செயல்படுத்த தொடங்கிவிட்டார். அவருக்கு டைம் 15 மாசம் தான். அதுக்கப்புறம் அதை கட்டுப்படுத்த முடியாது, ஐரோப்பிய நாடுகளை அறிவிச்சிடும், எல்லா நாடுகளிலும் அவர்கள் தூதரகத்தை திறந்து விடுவார்கள், அவங்களே வந்து அவங்க படையை கொண்டு நிறுத்தலாம், இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி பண்றாங்க. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாய பொறுப்பு இந்த மற்ற உலக நாடுகளுக்கு இருக்கிறது என்பதுதான் நம்ம சொல்லிட்டு செய்தி.
அந்த ஒரு அற உணர்வோடு ஐரோப்பிய நாடுகளே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, அதுக்கு தான் அந்த தென்னாப்பிரிக்காவை நான் உங்களுக்கு துணையாக காமிச்சேன்.
அதான் அதான். ஏன்னா அவன் போராடின அவனுக்காக துணை நின்றவன் எல்லாரும் கருப்பினர் கிடையாது, வெள்ளை நிறத்தவரும் சேர்ந்து இன ஒதுக்கல் தப்பு.
பல ஆண்டுகள் நம்ம அவங்களோட கிரிக்கெட்டே விளையாடலை. நீங்க கவனிச்சிருப்பீங்க, நம்ம காலத்துல வந்து தென்னாப்பிரிக்காவை மட்டும் விலக்கி விட்டுருப்பானுங்க, சேர்க்க மாட்டானுங்க, உலகக்கோப்பையில சேர்க்கல.
ம் ம்
அதற்கப்புறம் நெல்சன் மண்டேலா போன்றவர்கள் வந்து செய்த புரட்சிகள் இதெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு அந்த மனமாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் தென்னாப்பிரிக்காவை நம்ம வந்து இன்னைக்கு ஒரு நாடா அங்கீகரிச்சிருக்கோம். இளைய தலைமுறைக்கு அது தெரியாது.
ம்.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி தென்னாப்பிரிக்கா என்ற நாடை பத்தி நம்ம பேச மாட்டோம், ஒதுக்கி.
ம்.
அது போன்ற ஒரு சூழல் இஸ்ரேலுக்கு வந்துவிடும், வர வேண்டும் என்கிற இடத்துக்கு இன்னைக்கு நகர்ந்திருக்காங்க.
கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான உலக அரசியல் இது. சர்வதேச அரசியல் என்று சொல்வதை விட ஒரு மனிதாபிமானம் உள்ள அனைவரும் இதை பற்றி பேசணும். எனக்கு நேஷனல் பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். சக உயிர் பசியில் துடிக்கும் போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு உன்னால் சொல்ல முடியுமா?
ஆமா,
ஸோ இது ஒரு மனிதாபிமான அரசியலாகவும் எடுத்து இது குறித்து மக்களிடம் பேச வேண்டிய தேவை இருக்குங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.